ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண பேண்ட்டில் எப்படி வந்து pocket ரெடி பண்ணுறதா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே உங்கள் பேண்ட் வந்து ஒரு சல்வார் பேண்ட் தைச்சிருக்கு, ஆனால் அதில் pocket இல்லைன்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்து நீங்களே ஈஸியாக பாக்கெட்டை செட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பீஸ் எடுத்துருக்கேன். ஹாஃபாக ஃபோல்ட் பண்ணி வித்தில் 4 இன்ச்சோ லென்த்தில் வந்து 20 இன்ச்சோ நான் எடுத்திருக்கேன். 20 இன்ச் pocket நீங்கள் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 7 இன்ச்சில் உங்களுக்கு செல்ஃபோன் போடுற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய பாக்கெட்டே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு கிரேப் கலர் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் ஃபேப்ரிக் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ நான் உங்களுக்கு தெரியறதுக்காக contrast colour fabric and contrast colour thread use பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபேப்ரிக்கை இங்கேருந்து நான் ஒரு 6 இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி உங்களோட பேண்ட்டோட பெல்ட்டில் மேலேருந்து ஒரு இன்ச்சு கீழேருந்து ஒரு இன்ச்சு விட்டுட்டு 5 இன்ச்லேருந்து 6 இன்ச் ஓப்பனிங் வர மாதிரி பெல்ட்டில் மார்க் பண்ணிவிடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரண்ட் பார்ட் ஆஃப் the பெல்ட்டில் right hand சைடில் நீங்கள் மார்க் பண்ணணும். அண்ட் 6 இன்ச் வரைக்கும் மடிச்சிருந்த அந்த பீஸை வந்து ரெண்டு சைடு தைச்சிருங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை தைச்சு இதை நம்ம இதை டேர்ன் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த டேர்ன் பண்ண பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராயஜஸ் எல்லாம் துணிக்கு உள்ளே போகிற மாதிரி இப்படி இதை நல்லா அழகாக நீட்டாக திருப்பி விட்டுருங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா 20லேருந்து 25 இன்ச்சஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம பேண்ட்டில் வந்து எப்படி வச்சு தைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேண்ட்டில் ஒரு சின்ன ஓப்பனிங் நம்ம ரெடி பண்ணோம். 2.5 இன்ச் வித்துலேயும் ஒரு 7 இன்ச் அகலத்துலேயும் நான் ஒரு ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். இதை சென்டர் அயன் பண்ணிவிடுங்க. நம்ம ஆல்ரெடி இந்த பேண்ட்டில் வந்து எங்கே ஓப்பன் கொடுக்கணும் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, கரெக்டாக அந்த லைனில் ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு எவ்வளோ மேக்ஸிமம் அது வந்து அகலத்தை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அகலத்தை கம்மி பண்ணி இப்போ நான் இங்கேருந்து ஒரு ஸ்லைட்டாக டேர்ன் பண்ணி திரும்பி நான் மேலே போயிடுறேன். ஒரு பாக்ஸ் மாதிரி தைக்கிறோம். தைச்சு இந்த ஓப்பனை நம்ம ரெடி பண்ணிடுறோம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஓப்பன் வரும். நம்ம வந்து இது வழியாக கை விட்டு நம்ம பாக்கெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இதை ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு இந்த சென்டரை சிசர்ஸ் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபேப்ரிக்காக அப்படியே துணியோட ராங் சைடுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக திருப்பி கொடுக்குறோம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக திருப்பி கொடுத்துட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டு இதை நம்ம செக்யூர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச அந்த 20 இன்ச்சஸ் பீஸை இந்த ஓப்பனிங்கில் எப்படி தைச்சு ஒரு பாக்கெட் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இதை சுற்றி வந்து இந்த மாதிரி தைச்சி விட்டுறோம். இப்போ இந்த பீஸ் எடுத்துக்கங்க. இங்கே ஆல்ரெடி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து துணியோட ராங் சைடில் வர மாதிரி வச்சுட்டு இப்போ சென்டர் டு சென்டர் பின் பண்ணிவிடுங்க. பின் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நான் சொன்ன அந்த பாக்கெட்டில் ஒரு அரை இன்ச் விட்டு தேய்ங்க. அந்த அரை இன்ச்சை உங்கள் ராங் சைட் ஆஃப் the ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நல்லா ஸ்மூத்தாக ஈவனாக இருக்கும். இப்போ இந்த பாக்கெட் ஓப்பனிங் இருக்க பகுதியை மேலே ஒரு அரை இன்ச் வரைக்கும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைடை நாம் இப்படி ஜாயின் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்படியே வந்து நம்ம மேலே வந்து அந்த நாடா கோக்குற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இது சில பேர் வேறு வேறு மெத்தடில் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வந்து இப்போ நான் தைச்சு காட்டுற இந்த மெத்தட் வந்து மென்ஸோட ஜுப்பா இருக்கு இல்லையா, அதில் வந்து எக்ஸாக்டாக இந்த மெத்தடில் தான் அந்த ஜுப்பாவில் வந்து பேண்ட் பாக்கெட் வந்து செட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா வைடான பாக்கெட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும், நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. மறக்காமல் தம்ஸ் அப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. See you next time. Bye.